சிவதரிசனம். திருவுடையாய் சிற்சபை வாழ் சிவபதியே, எல்லாம் செய்யவல்ல தனித்தலைமை சித்த சிகாமணியே, உருவுடையன் உயிர்க்குயிராய் ஒளிர்கின்ற ஒளியே, உன்னுதோறும் என்னுளத்தே ஊறுகின்ற அமுதே, அருவுடைய பெருவெளியாய் அது விளங்கு வெளியாய் அப்பாலுமாய் நிறைந்த அருட்பெருஞ்சோதியனே, மருவுடையாள் சிவகாமவல்லி மணவாளா, வந்தருள்க அருட்ஜோதி தந்தருள்க விரைந்தே. ஏ. சொல்லவனே பொருளவனே துரிய பதத்தவனே, தூயவனே நேயவனே சோதி உருபவனே, நல்லவனே நன்னிதியே ஞான சபாபதியே, நாயகனே தாயகனே நண்பவனே அனைத்தும் அல்லவனே ஆனவனே அம்மையப்பா, என்னை ஆண்டவனே தாண்டவனே அருட்குருவே எல்லாம் வல்லவனே, சிவகாமி வல்லி மணவாளா, மன்னவனே என்னவனே வந்தருள்க விரைந்தே. துரிய நிலை துணிந்தவரும் சொல்லரும் மெய்ப்பொருளே, சுத்த சிவானந்த சபை சித்த சிகாமணியே, பெரிய சிவபதியே நின் பெருமையறிந்திடவே பேராசைப்படுகின்றேன் பித்தர்களில் பெரியேன், கரியமணி திறத்தினையும் காணவல்லேன் அல்லேன், கரியமணி திறத்தினையும் காணவல்லேன் அல்லேன் கண்மணியே நின் திறத்தை காணுதல் வல்லேனோ அரிய பெரும் பொருளாம் உன் அருட்சோதி எனக்கே அளித்தனையேல் அறிந்து கொள்வேன் அளித்திடுக விரைந்தே. மறப்பரியா பேரறிவில் வாய்த்த பெரும் சுகமே. மலைவரியா நிலை நிரம்ப வயங்கிய செம்பொருளே. இறப்பரியா திருநெறியில் என்னை வளர்த்தருளும் என்னுடைய நற்றாயே எந்தாயே நினது சிறப்பரியா உலகமெலாம் சிறப்பறிந்து கொளவே. சித்த சிகாமணியே நீ சித்தியலாம் விளங்க பிறப்பரியா பெருந்தவரும் வியப்ப வந்து தருவாய். பெருங்கருணை அரசே நீ தரும் தருணம் இதுவே. முன்னுழைப்பால் உறும் எனவே மொழிகின்றார் மொழியின் முடிவறியேன் எல்லாம் செய் முன்னவனே நீ என் தன்னுழைப்பார் தருள்வாயேல் உண்டனைத்தும் ஒரு நின் தனது சுதந்தரமே இங்கு எனது சுதந்தரமோ என் உழைப்பால் என் பயனோ இறங்கி அருளாயேல் யானார் என் அறிவெது மேல் என்னை மதிப்பவரார் பொன்னுழைப்பால் பெறலும் அரிதருள் இலையேல் எல்லாம் பொது நடம் செய் புண்ணிய நீ எண்ணியவாறாமே. விழித்து விழித்திமைத்தாலும் சுடரு உதயம் இலையேல் விழிகள் விழித்திளைப்பதலால் விளை ஒன்றுமிலையே. மொழித்திறம் செய்தடிக்கடி நான் முடுகி முயன்றாலும் முன்னவனின் பெருங்கருணை முன்னிடல் இன்றெனிலோ.
செழித்துரு நற்பயன் எதுவோ திருவுளம்தான் இரங்கில் சிறு துரும்போர் ஐந்தொழிலும் செய்திடல் சத்தியமே. பழித்துரைப்பார் உரைக்கையெல்லாம் பசுபதி நின் செயலே பரிந்தனையும் பாடுவித்து பரிசு மகிழ்ந்தருளே. மானிருபாதிவர் சூழ மணிமுடி தான் பொறுத்தே மண்ணாளவானாள மனத்தில் நினைத்தேனோ தேன் ஒருவா மொழிச்சியரை திளைக்க.